Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் நான் கும்புவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நம்ம கிரேட் ட்ராவலர் கும்பு இருக்கார் இல்லையா, மலையாளி ஒரு பையன். நம்ம அருணாச்சல் பிரதேசத்தில் வச்சு அவரை பார்த்துருப்போம். நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு அது ஞாபகம் இருக்காது. ஸோ கும்பு யாருன்னு அப்படி கேள்வி கேட்டிங்கன்னா, நம்ம நார்த் ஈஸ்ட் வந்து 2021 சோலோவாக நான் மட்டும் போயிருப்பேன். அப்போது அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு மலை முகட்டில் ஒரு பைக்கை வச்சுக்கிட்டு டீ கடை அப்படின்னு போட்டிருந்தாப்புல. கேரளா பைக்கே அது. பார்த்தோன்னே ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடான்னு போய் கேட்டாச்சுன்னா, அவர் வந்து ட்ராவலர் பண்ணுறாரு. ரொம்ப சின்ன வயசு, 20 வயசோ 21 வயசோ தான் இருக்கும். அப்போது அவர் என்ன பண்ணாருன்னா, நம்ம டீ அப்புறம் நூடுல்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்களை மக்களுக்கு போட்டு கொடுத்துட்டு அதில் கிடைக்கிற ஒரு 50-100 ரூபாய் சேர்த்து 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 ஒரு 10 நாள் அந்த இடத்துல இருந்து ஒரு 2000 3000 ரூபாய் சேர்ந்ததுக்கப்புறம் அடுத்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போவார். அப்படி ட்ராவல் பண்ணி பண்ணி அவர் வந்து இந்தியா முழுக்க சுற்றி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அந்த மாதிரி ஒரு ட்ராவல் பண்ணியிருந்தார். அவருக்கு நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்துச்சு. அவர் வண்டி வந்து பிரேக் டவுன் ஆயிருந்துச்சு. அவர் வண்டி இன்ஜின் சீஸ் ஆகி கிடந்துருச்சு. ஸோ அப்போ நான் வந்து வீடியோ போட்டு நம்ம ஹெல்ப் பண்ண சொல்லியிருந்தோம் நம்ம தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. நிறைய பேர் அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவர் வண்டியை சரி பண்ணி அவர் அதுக்கப்புறமும் ஒரு 6 மாதம் இருந்து கம்ப்ளீட்டாக வந்து கிட்டத்தட்ட வீட்டை விட்டு 1.5 வருஷம் கழித்து வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்தார். நம்ம தமிழ்நாட்டு வழியாக தான் வந்தார். இது எல்லாமே வந்து நடந்துருந்துச்சு. இப்போது அவர் பாலா அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கார் கேரளாவில். இப்போ நம்ம போகிற வழி பாலா இருக்கிறதுனால நாம் நேராக போய் அவரை சந்திச்சிருவோம். ஆனால் போய் சேர்றதுக்கு எப்படியும் நைட் ஆகிடும். நான் அதனால் உங்களுக்கு வந்து அவர் கிட்ட போயிட்டு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். ஆனால் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா, நான் அவரை ஃபுல்லாகவே அவர்கிட்ட ஒரு வீடியோ மாதிரி மேக் பண்ணல. சும்மா கேஷுவலாக நாங்கள் ஒரு டீ கடையில் நின்று அவரும் நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். நம்மளோட ஃப்ரெண்டு வந்து தெரியாமல் வீடியோ எடுத்துட்டாரு. இருந்தாலும் அது பரவாயில்ல, அது நல்ல கண்டென்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கும்புக்கிட்ட நானும் அவரும் என்ன பேசணும், ஜாலியாக என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். பெருசாக ஒன்றும் கிடையாது. நானும் கும்பும் அந்த டீ கடையில் நின்று பேசின விஷயங்கள் மட்டும் தான் இந்த வீடியோவில். ஸோ வீடியோவை முழுசாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்க வாங்க.
காசு இல்லாம சம்பாரிச்சு சம்பாரிச்சு சுத்தணும்னு நினைச்சீங்கல்ல, அதே மாதிரி இனிமேல் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்கா?
நம்ம அப்பா அம்மா கொஞ்சம்
மச்சா
சப்போர்ட் கொடுத்தேன்னா நல்லா இருக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் பட்ஜெட் கம்மியா இருக்கு.
ஏஜ் உங்க ஏஜ் 20.
எனக்கு 26 ஆயிடுச்சு.
ஏய் கொம்பு, பட்ஜெட்டை பத்தி நீ பேசுற?
இல்ல, வீட்டுலயும் ஏதாவது கொடுக்கணும் வேலை பார்த்து.
உனக்கு ரைடுக்கு தேவையில்ல, வீட்டுக்கு செட்டில் பண்ணிட்டு போகணும்.
வீட்டுக்கு கொஞ்ச நாள் இருந்து இது கொஞ்சம் ஃபினான்ஷியலி கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிடுச்சுட்டு அப்புறம் போறதுக்கு தான் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
മലയാളത്തിൽ പറഞ്ഞോണ്ട് കുഴപ്പമില്ലല്ലേ? നമ്മ മക്കൾക്ക് മലയാളം എല്ലാം നന്നായിട്ട് അറിയാം.
ஆ
நல்லாயிட்டே അറിയാം.
നിങ്ങളുടെ
எங்களுக்கு
பேச தான் வராது, நல்லா புரியும்.
നിങ്ങളുടെ സ്ഥലത്തിലാണ്, ഇവരുടെ സ്ഥലത്ത് പലാവലാണ്.
ആ അതെ, ഇപ്പൊ പാലയിലാട്ടോ നമ്മുടെ നാട്ടില് കായല് വന്നിട്ടുണ്ട്.
അയാള്
എത്ര നാളായി ഇപ്പൊ വന്നിട്ട്?
வந்து 1 இயர் ஆச்சு.
1 ഇയർ ആയിடுச்சு.
1 இயர் கூட ஆச்சு.
ആ, നമ്മുടെ കൂട്ടത്തില് 3 ചേട്ടന്മാരും ഉണ്ട്. മൂന്ന് പേരല്ലേ? ആ, 3 പേര് ചേട്ടന്മാരും കൂടെ വന്നിട്ടുണ്ട്. പുതിയ റൈഡേഴ്സാ. ചേട്ടന്റെ പേര് പറഞ്ഞില്ല.
നാഗേന്ദ്രൻ. നാഗേന്ദ്രൻ.
നാഗേന്ദ്രൻ. നാഗേന്ദ്രൻ. ചേട്ടന്റെ പേര് സെന്തിൽ കുമാർ.
செந்தில் குமார்.
എന്തായാലും ഒന്നുകൂടെ ഒന്ന് പരിചയപ്പെട്ടേക്കാം. വീഡിയോ എടുക്കുന്ന ആളുടെ പേരോ?
பாலன் பாலாஜி.
ബാലൻ ബാലാജി.
ஆ.
അയാള് മധുര.
എന്നാ സൂപ്പർ മോട്ടോ ഉണ്ടോ? എന്നാ
பக்கா பக்கா ஆட்டோமோட்டிவ்.
பக்கா மாட்டோம், பக்கா.
ആ പക്ക മോട്ടോ.
பக்கா. ஆ.
ആ ആ ആ, അടിപൊളി. ഞാൻ കണ്ടായിരുന്നു.
ഞാനെന്നെ ஊட்டி ரைடு உன்னை விളിச்சல்ல,
ആ ആ അന്ന്
அந்த அவரே தான் டிஷர்ட் எல்லாம் போட்டிருந்தால எல்லோ கலர், அது ஆயாலு கம்பெனி.
ആ ആ ആ നിങ്ങൾ അന്ന് അവിടെ എന്നാ 20 പേരോ എത്ര പേരുണ്ടായിരുന്നു?
27 பேர் என்ன 27. நான் அன்னைக்கு கூப்பிட்டுருந்தேன் ஊட்டி ரைடுக்கு வரல.
എന്നാ பண்ண முடியும்? ചെറിയ ചെറിയ വള്ളികളെല്ലാം കെട്ടി തൂക്കില പാട്ടിടിച്ച്.
ஓ ஓ தோட்டக்கார பையில எங்க
என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்லயே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்
நான் மழை இல்லையா, அதனால எல்லாம் ரெடி பண்ணி இங்க வர்றதுக்கு இங்க வர சீக்கிரம் போகணும்ல, அதனால சீக்கிரம் எல்லாம் ரெடி ஆயிட்டு இப்படியே இருக்கிறேன். ஆனா சரியான மழை, என்ன பண்ண முடியும்?
வீடு ஏதோ கட்டியிருக்கியா, சரி பண்ணிருக்கியா இல்லையா? அப்படியே தான் இருக்கு,
அப்படியேதான்.
அதெல்லாம் சீக்கிரம் நல்லா கட்டிடுவார். இங்க இல்ல, இங்க இருக்கிற நல்ல பெரிய பெரிய வீடு மாதிரி நீ சீக்கிரமே கட்டிடுவ பாரு.
அப்படியே தான் இருக்கு.
ஆமா ஆமா, அதுதான் எதிர்பா.
எல்லா வீடும் சும்மா சும்மா கிடக்கு. இருக்கிறதுக்கு இவனுக்கு வீடு இல்ல. ஏதாவது கொடுக்குறாங்களா பாருங்க. வரும்போது எவ்வளவு பெரிய பெரிய பங்களாவா காட்டுக்குள்ள இருந்துச்சுலானே.
നമ്മൾ எங்க இருந்தாலும் சந்தோஷம் இருந்தா നമ്മൾ எங்க அதுவே போதும்.
எங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம் தான்.
ஆ அதுதான்.
தலைவர் ஏய் ரஜினி இப்ப டைலாக்.
நிறைய சினிமா பாக்குறாரு, அது எல்லாமே வருது. ஆனா எனக்கு எல்லாம் பார்க்கும், ஆனா வராது, பேச வராது.
ஆனா கொஞ்சம் பக்கத்துல வாங்க. ஆனா நானும் கும்பும் வந்து ஒரு 4 days 5 days தான் வந்து அங்க நம்ம லடாக்ல வந்து சுத்திட்டு இருந்திருப்போம். ஒரு வாரத்துக்குள்ள சுத்திட்டு இருந்திருப்போம் வைங்களேன். அந்த ஒரு வாரத்துல உள்ள மெமரிஸ் எல்லாம் நீங்க தூக்கி திருப்பி பாத்தீங்கன்னா கோல்டன் இல்லைங்க, அதுக்கும் மேல உள்ள ஒரு வேர்ல்டு வேல்யூ கொடுத்தா கூட அதுக்கு ஆகாது.
நான் அடிக்கடி அதெல்லாம் இருந்து பார்ப்பேன். இந்த அந்த
எங்களுக்கு நாங்க பரஸ்பரம் என்ன பண்றோன்னே தெரியாது. நாங்க ஏதோ நம்ம பக்கத்து பக்கத்து ஸ்டேட்டுக்காரங்க அங்க இருக்கோம், அருணாச்சல் பிரதேசத்துல இருக்கோம்.
அன்னைக்கு ஆദ്യമായിട്ട് வர்றியா?
யாரு
அண்ணன் ஸ்னோ பார்த்துட்டு அண்ணன் பைத்தியக்காரனாயிட்டு ரெண்டு பேரு.
ரெண்டு பேரும் அப்படியே ஆடினது, அசைஞ்சது, போட்டோ எடுத்தது.
ஐயோ, அந்த நிமிடங்கள்
நாங்க ரிஸ்க். எனக்கு உண்மையிலே நான் வந்து லக்கேஜை வச்சுட்டு அந்த ரூட்ல அந்த அது தவாங்ல போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சல பிரதேஷ் கீழே தேஜ்பூர்ல லக்கேஜ் எல்லாம் இறக்கி வச்சுட்டு வந்தவன். இப்ப இவனை பார்த்ததுக்கு அப்புறம் இவனுடைய சிலிண்டர் எல்லாத்தையும் எடுத்துட்டு கீழே வர்றது எனக்கு பயங்கர டாஸ்கா இருந்துச்சு. ஆனா எனக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம் இருந்துச்சு. ஒரு 40-45 நாள் ஒருத்தருமே இல்லாம ரைடு பண்ணிட்டு இருந்தேன். அன்னைக்கு அவன் கிடைச்சான். அவனை கூட்டிட்டு இவன் வந்து ஒரு பால்வடியாத சின்ன பிள்ளை மாதிரி, ஒரு இளவும் தெரிய மாட்டேங்கி, சரி எதுவுன்னா அது விஷயங்கள் எதுவும் தெரிய மாட்டேங்கி. அப்போ அவனுக்கு அவ்வளோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி நம்ம உள்ள போய் அவனை கீழே மேல இருந்து 350 கிலோமீட்டர் தான், 350 கிலோமீட்டர் ரைடு பண்ணி கீழே தேஜ்பூர் கூட்டு வந்ததெல்லாம் உண்மையில மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப போனீங்கன்னா வாய்ஸ் கேட்காதுன்னு, நமக்கு இங்க இவ்வளவு இருந்தா கூட போதும், வாய்ஸ் தான் மேட்ரு.
ஆனா நான் இப்போ நீங்க அந்த ஆத்மாத்மா ஃபீல் பண்ணணும்னு சொல்றீங்கல்ல, நீங்க கொம்பு பஸ் ஏத்தி விட்டு நீங்க அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போனீங்கல்ல, நான் சீரியஸா சொல்றேன், விஷுவலுக்காக சொல்லல.
அப்படி கீழே வந்தது.
அப்புறம் ஒரு மாதிரி ஃபீல் ஆனேன். நீங்க ரெண்டு பேரும் பாண்டிங் ஆயிட்டு அந்த சிலிண்டர் கடையில தேடிட்டு ஆள் இல்லாம அதெல்லாம் இது பண்ணீங்க இல்லையா?
ஆமா ஆமா,
அப்ப இந்த பயலை வந்து பஸ் ஏத்திட்டு போனப்ப ஏதோ எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு அந்த வீடியோ பாக்குறப்ப.
விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்ல.
அதை ஃபீல் எப்படி சொல்றது இல்ல.
இப்போ ஒருவேளை அவனோட பைக்கு கீழே இருந்துச்சு, அவனும் என் கூட வந்திருந்தான்னா நான் எங்க வேணாலும் அவனை கூட்டிட்டு போயிருப்பேன். அவனுக்கு வேற வழியில பைக் மேல இருக்குது, அருணாச்சல பிரதேசத்துல இருக்கு, ரிட்டர்ன் அவன் போய் ஆகணும்.
ஆமா ஆமா
வேற வழி இல்ல.
ஆனா அன்னைக்கும் கூட போறேன், நான் அன்னைக்கு காலையில நான் கிளம்புற மாதிரி இருந்துச்சுல்ல, உனக்கு கேஸ் எல்லாம் நீ போய் கிளம்பி போய்க்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னு.
ஆமா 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 ஆமா
ஆனா இவனுக்கு கேஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணி எல்லாம் முடிச்சு ஈவினிங் ஆயிடுச்சு.
ஆமா. அந்த அந்த எபிசோட்ஸ் எல்லாமே வந்து உண்மையிலே கொம்பு பார்த்துட்டு அந்த எபிசோட்ஸ், அப்புறம் இந்த ஒரு ஏதோ கவர்மெண்ட் ஜீப்ல எல்லாம் வந்து உனக்கு சப்போர்ட்லாம் ஏதோ பண்ணாங்கல்ல, கவர்மெண்ட் அபிஷியல்
ஆமா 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 ஆமா.
அங்க உள்ள அதாவது தவாங் அருணாச்சல பிரதேசத்துல அந்த தவாங் மாவட்டத்துல உள்ள எஸ்பி வந்து இவன் ஃப்ரெண்டு.
ஜங்கு ஜங்கு
ஆமா எஸ்பி, அதுவும் லேடி அவங்களோட அசிஸ்டன்ட் எஸ்பி எல்லாருமே அவனோட ஃப்ரெண்டு.
ஜங்கு
என்ன வேணாலும் கேளு, உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி.
இதுல
மெனக்கேட்டு அங்க அந்த அந்த இவன் கடைக்கு வந்து டீ குடிப்பாங்க.
அதான் இப்ப என்ன மேட்டர்னா, அந்த லைன்ல போறவங்க எல்லாரும் இப்ப நம்ம எல்லாம் வந்து ஏதாவது ஊருக்கு போனோம்னா ரெகுலரா ஒரு இடத்துல போய் நிறுத்தி டீ சாப்பிடுறது அந்த பழக்கம் வச்சிருப்போம்ல.
எல்லாரும் அந்த மக்கள் ஃபுல்லா இருக்காங்க.
அது மாதிரி பார்த்தா அங்க இருக்க லோக்கல்ஸ் வந்து காரு இதுல ஆன் the வேல போறவங்க எல்லாரும் இந்த பைய கடையில நிறுத்தி சாப்பிடுறாங்க. கடை மீன்ஸ் வண்டி தான், பைக்கு தான், அதை கடை மாதிரி செட் பண்ணி வேற லெவல் பண்ணிடலாம் அது. ஆனா உன்னை தவிர வேற யாரும் அந்த மாதிரி சர்வே பண்ணிருக்க முடியுமான்னா, மத்த டிவி சேனல்ஸ்ல எல்லாம் காமிக்கிறது நான் சர்வே அப்படி பண்றேன் இப்படி பண்றேன் சும்மா பொய்.
முடியாது முடியாது முடியாது.
ரியலான அதுதான்.
ரியலான ஒரு சர்வைவல் கொஞ்சம் கொண்டாங்க.
ஆமா.
அது ரியலான ஒரு சர்வைவர் இதுதானே. ஆமா, உண்மையில வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல எனக்கு வந்து இவ்வளவுக்குள்ள ஒருத்தன் பண்ண முடியுமா?
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி அவன் காட்டுக்குள்ள வாழ்ந்தான்.
ஆமா.
எல்லாம் காட்டுக்குள்ள வனத்துல வாழ்ந்து ஒரு குகைக்குள்ள எல்லாம் இருப்பான்.
அத
இவனோட வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், ஃபால்ஸ் தண்ணி விழுந்துகிட்டு இருக்கும், அதுக்குள்ள சமைச்சு யாருமே சுத்தி கிடையாது. யாராவது மிலிட்டரிக்காரன் பார்த்தா சுட்டு போடுவான், ஏன்னா சைனாக்காரன் நினைச்சிட்டு வெள்ளையா இருக்கானே.
அப்ப முடிக்கிட்டெல்லாம் பாக்குறப்ப ஒரு மாதிரியா இருக்கும்.
பயம் இல்லாம அங்க நைட்டு படுத்துக்கிட்டு இங்க பாருங்க, இந்த பாலா அவனோட சொந்த ஊர் எவ்வளவு ஜேஜேன்னு இருக்கு. இதுல இருக்க சொந்தங்களெல்லாம் விட்டுட்டு அவன் அருணாச்சல பிரதேசத்துலயும் இந்தியா முழுக்கவும் நம்ம பார்த்தது ஒரு நாள் ரெண்டு நாள் இரவுகளை தான் பாக்குறோம். ஆனா அவன் கிட்டத்தட்ட 1.25 வருஷம் எல்லா இரவுகளையும் அப்படித்தான் கழிச்சான். எல்லாம்
ஆனா அதே என்ன കണ്ടിട്ട് അങ്ങനെ വല്ലതും തോന്നിയോ? അവിടെ ചില്ലായിട്ടല്ലേ ഇരുന്നേ, എല്ലാം തോന്നും.
ஏன்னா அது வயசுடே, அந்த வயசுல நீ அப்படித்தான் இருப்ப.
நம்ம அது அந்த டைம்ல அது பிடிச்சு போச்சு.
பிடிச்சு போச்சு. ஆமா, இப்ப கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்துருச்சு.
ஆமா,
எல்லா அம்மாவுக்கு காசு கொடுக்கணும், சேட்டாக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னுட்டு மாதிரி ஒரு பொறுப்பு.
ஆனா நிறைய சீக்கிரம் சரி சீக்கிரம் வந்துடும். ஒரு இப்போ ஒரு தாய்லாண்டோ ഒന്നുകൂടെ ഒന്ന് ഇന്ത്യ എല്ലാം ഒന്നുകൂടെ ചുറ്റണമെന്നുണ്ട്. പോയ ഇടത്തുകൂടി എല്ലാം കൂടെ ഒന്ന് വൺ മോർ ഒന്നുകൂടെ பார்க்கணும்.
தாய்லாந்து இன்னும் ரோடு ஓபன் பண்ணல. நீ ஃப்ளை பண்ணி ஏறிட்டு போயிட்டீங்கன்னா அங்க போய் தாய்லாந்து விசா 60 நாளைக்கு ஃப்ரீ. நீ பாட்டுக்கு லிப்ட் லிப்ட் அங்க போய் லிப்ட் கேட்டு போயிடலாம்.
ஆமா, இல்ல அது இல்ல, ரூம் சீனாയിരിக்கும்.
ரூம் வேண்டாம், அங்கேயும் அதே மாதிரிதான், நம்ம இந்தியா மாதிரி தான், எங்க வேணாலும் படுக்கலாம்.
அப்படியா? ஓ, இந்தியா மாதிரி இந்தியாலையும் ரிஸ்க் தான், எங்க போனாலும் ரிஸ்க் தான்.
ஹெல்ப் கேட்டு எல்லாம் படுக்கலாம்.
போய் பாத்திரலாம்.
ஆனா சிங்கப்பூர் மலேசியாலாம் உனக்கு ஃப்ரீயா தான் இருக்கும்.
ரிஸ்க பத்தி பேசுறப்ப எனக்கு என்ன டவுட்டா இருக்கு, ரிஸ்க பத்தி நீ பேசுறியா?
இல்ல இது நம்ம ஊரு, நம்ம இந்தியால எங்க போனாலும் எனக்கு பயம் இல்லை. ஆனா மத்த கண்ட்ரில நம்ம அது ஏதாவது வரும்னுள்ள ஒரு திங்க
ஓகே, சீக்கிரம் அவன் வந்து என்ன சொல்றான்னா, சீக்கிரமா இன்னும் அந்த அட்வென்ச்சர் இதை இன்னும் திருப்ப ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. நம்பர் என்ன நம்பர் சொல்றது இல்ல.
பார்க்கணும். உங்க சப்போர்ட் இருந்தா
என்ன ஜீரோல இருக்குது?
சொல்லு, எப்போ ஆரம்பிக்க போற அட்வென்ச்சரை?
கூடிய சீக்கிரம் வருவேன் நினைக்கிறேன். உங்க சப்போர்ட் இருந்தா நிறைய சீக்கிரம். அது இருக்கு, நிறைய இருக்கு, குறவு எதுவும் இல்ல.
சப்போர்ட் இருக்கா? சப்போர்ட் இருந்தா.
இருந்தா இல்ல இருக்கு. ஆனா
ஏய், நாங்க வர இன்னைக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கும் நாங்க வந்து காலையில நான் 5 மணி 5:30க்கு ஆரம்பிச்ச ரைடு, மழையில நனைஞ்சு வெயில்ல காஞ்சி மலை மவுண்டைன்ஸ்ல கஷ்டப்பட்டு வந்தாலும் கும்புவை பார்த்தே ஆகணும். எத்தனை மணி ஆனாலும் கும்புவை பார்த்தே ஆகணும்னு இவனு.
அந்த மனது
அப்ப இது பேரு சப்போர்ட் இல்லையாடா? இது நாங்க இங்க வந்தா நீ வர்ற, நாங்க அங்க வந்தா நீ வர்ற.
நானும் நினைக்கல, அப்படியே போயிட்டு இருக்கேன். ஆனா இவ்வளவு டயர்ட் ஆயிட்டு வரும்ல, பாக்குறதுக்கோ பேசுறதுக்கோ எங்கேயாவது போய் படுத்தா போதும்.
இப்ப என் காலை பாருங்க, இந்த மழையில நனைஞ்சு நனைஞ்சு என் கால் வெடிச்சு கிடக்கு.
ஷூவே இல்லையா?
ஷூ அங்க இருக்குடா, வெடிச்சு கிடக்கு.
இருக்கா?
ஆனாலும் கும்புவை பார்த்தே ஆகணும்.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருப்ப. தமிழ்நாட்டு மக்கள் ஆசீர்வதிங்க அவனை.
பார்த்தா ஆளும்
திருப்பி அட்வென்ச்சர் ஆரம்பிக்க போறான்னா சப்போர்ட் கொடுங்க, சரியா?
கூடிய சீக்கிரம்.
ஆமா,
டேய் கடி ஏதாவது வேணுமா? கடி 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 மசாலா.
கடி கடிக்கு கடினா ஸ்நாக்ஸ் ஏதாவது பஜ்ஜி சுச்சி வேணுமான்னு கேட்குறான்.
சாப்பிடு. நான் சொல்ல மறந்துட்டேன்.
நாங்க அப்படியே பேசிட்டு ஜம்போ பண்ணிட்டு அப்படியே நாங்க கிளம்புறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம்.
உளுந்து வடை இருக்கு உங்களுக்கும் கூட தான்.
கும்புவை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ல, அதனால கும்புவை காட்டியாச்சு, கும்புவை நாங்களும் பார்த்தாச்சு. ஸோ அப்படியே நாங்கள் கிளம்புறோம். நீங்க கும்புவோட அட்வென்ச்சருக்கு வெயிட் பண்ணுங்க. சாயா தான் பப்ளிக்காக இருந்து, என்னதான் மலையாள நாடா இருந்தாலும் பப்ளிக்கா இருந்து சரக்கு அடிக்க முடியும். சாரி,
சரக்கு அடிக்க முடியாது.
Right, okay.
அரே கும்பு,
ஹாய். எல்லாரும் வந்துட்டாரு.
ஆமா, the great traveller Kumbu அவருடைய வண்டி
வேறெல்லாம் எடுத்துட்டாரு. கல்லை, அந்த கல்லை வெட்டுக்கல்லெல்லாம் எடுத்துட்டாரு.
எடுத்து
வேற எல்லாரும் எடுத்துட்டாரு. எல்லாரையும் சொல்லுவாங்க அந்த வெட்டுக்கல்லுன்னு இல்ல, வெட்டியான
ஏதோ ஒரு கல் சொல்லு,
அதெல்லாம் எடுத்துட்டாரு, வச்சிருக்காரு. இனி வரும்போது அதெல்லாம் மாட்டிட்டு வரும்.
எல்லாம் மாட்டுவார்.
இந்த இடத்துல கொஞ்சம் சேஃப்டி கிடையாது.
இல்ல விஜய் டிவில தப்பா ஒரு பொண்ணை எடுத்துட்டாங்க. இவனை எடுத்திருந்தா குக் வித் கோமாளிக்கு சூப்பரா இருக்கும். என்னடா
அவ்வளோ வேணவா? புரியல எனக்கு.
புரியல உனக்கு? புரிய வேண்டாம்.
ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் புரியும்.
ஏ எனக்கு புரியாண்டா.
இந்த வீடியோ வரும்போது எனக்கு தெரியும். அப்போது
அத அப்புறம் இந்த வண்டியில இது எதுக்கு கல்லை எடுத்தான் அப்படின்னாச்சுன்னா, இங்க அவனுக்கு நிறைய வசந்த கால நினைவுகள் ஓடுது. அப்போ பின்னாடி இருக்கிற பெண்குட்டியா ஈ கல்லு எவிடையான்னு அப்படி கேட்போம்ல.
அப்ப இந்த இடத்துல இருந்து நான் கரெக்டா சொல்லுவேன். அதுக்காக எல்லாம்
அவன் பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது அவனுக்கு புரியல. அதனால ஏதோ ஒண்ணு
அடிக்கடி அடிக்கடி நெட்வொர்க் ப்ராப்ளம் அதிகமா வருது.
Network problem.